ஓம் தன்மகேசாய் வித்மகே வாக்கு சித்தாய தீமகி தன்னோ சிவப்பிரஜோதயாத். cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று வைஷ்ணவ ஏகாதசி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் தென்காசி உலகம்மை சமேத காசி விஸ்வநாத சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 16ஆம் நாள். இன்று அதிகாலை 3:18 வரை ஏகாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் துவாதசி திதி உள்ளது. இன்று மதியம் 2:04 வரை பூரட்டாதி நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்திரட்டாதி நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை 6:02 வரை மரணயோகமும் மதியம் 2:04 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகமும் உள்ள நாள். இன்று ஆயிலியம் மற்றும் மக நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரையும் மாலை 3:15 முதல் 4:15 வரை உள்ளது. இன்று ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். சூரிய பகவானை உச்சமாக கொண்ட மேஷ ராசி அன்பர்களே, நட்புகளால் நன்மைகள் கிடைக்கும் நாள். நண்பர்கள் வழியில ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும். சொந்த பந்தங்கள் உங்களுக்கு கை கொடுக்கலைனாலும் நட்புக்கள் நண்பர்களாவது உங்களுக்கு கை கொடுப்பாங்க. அதை நினச்சி நீங்கள் சந்தோஷப்படணும். பெண்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. வேலை பார்க்குற இடத்துல சில தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அதில் நீங்கள் எப்படியாவது சமாளிச்சிருவீங்க. மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் ப்ரோக்ரஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். வீட்டில் அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் textiles, garment business, chemical business பண்ணுபவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவுக்கு துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. ரிஷபராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்துக் கொள்ள வேண்டிய நாள். ஒரு கோபம் வருதுன்னா அதுக்கு ரீசன் இருக்கணும்.
இதே இல்லாமல் ரீசனே இல்லாமல் கோவப்பட்டால் அதுக்கு வேல்யூ இருக்காது. நம்மளே எல்லோரும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அதனால் அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சு நடந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி ஃபோனில் பேசுகிற போது பப்ளிக் பிளேஸில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. பேங்க் இன்சூரன்ஸ் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் வந்து சேரும். நல்லதுக்குன்னு எடுத்துக்கோங்க. அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு அனுகூலத்தையும் நல்ல வாய்ப்பையும் ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே விருப்பமான சில செயல்களை பண்ணுவீங்க. அது உங்களுக்கு ஒரு திருப்தியை தரக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. மிதுன ராசி அன்பர்களே, பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். சந்திர பகவானால் மனசுல ஒரு குழப்பம் வரும். ஏண்டா இப்படி இருக்கேன், நான் நினைக்கிறதெல்லாம் நடக்க மாட்டேங்குதே, என்னத்த பண்றது அப்படிங்கிற மாதிரி மனசுல ஒரு குழப்பங்கள்லாம் வரும். ரொம்ப யோசிக்காதீங்க, ரொம்ப அலட்டிக்காதீங்க. வரும் காலங்களில் அந்த நிலைமை மாறும். டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தமான விஷயங்கள்ல சில பேருக்கு எதிர்பார்த்த நல்ல நியூஸ் வந்து சேரும். பரம்பரை சொத்து, மூதாதை சொத்து, ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான விஷயங்கள்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதை நினைச்சு நீங்கள் சந்தோஷப்படணும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே grocery business, super market, departmental store, water சம்மந்தப்பட்ட, லிக்விட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஆர்ஓ சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுவார்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சுதர்சனரை நீங்கள் தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கடகராசி அன்பர்களே, அமைதியா இருந்து சாதிக்க வேண்டிய நாள். அவசரம் காட்டக்கூடாது. சிலருக்கு வீண் டென்ஷன், அலைச்சல் வரும். ஞாயிற்றுக்கிழமையா இருக்கே, எங்கேயாவது ஒரு பிக்னிக், ஒரு டூர் போகலாமா அப்படின்னு மனசில் ஓடும். பட்ஜெட்டை பார்த்து பண்ணுங்கள். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கொஞ்சம் நிதானமாக ட்ரைவ் பண்ணுங்கள். அரசியல்வாதிகளுக்கு சில நல்ல நியூஸ் வந்து சேரும். அப்பாடா, அந்த கட்சியில் இருந்தோம், ஒன்றுமே நடக்கலை, சரி இந்த கட்சிக்கு வந்தோம், இப்போயாவது ஏதாவது ஒரு பதவி கிடைக்குமான்னு கொஞ்சம் ட்ரை பண்ணியிருப்பீங்க. அப்படி ட்ரை பண்ணுபவர்களுக்கு ஒரு அனுகூலமான நியூஸ் வந்து சேரும். வீட்டிலே சில மாற்றங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை ஓம் சரவண பவ அப்படின்னு காலையும் மாலையும் தியானம் செய்யுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7.
சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி என்பர்களே, வரவும் செலவும் சரியாக இருக்கின்ற நாள். 10 ரூபா வந்ததுன்னா 11 ரூபா செலவு. அப்போ நான் எப்படி சேவிங்ஸ் பண்ணுறது, என்ன பண்ணுறது? நம்ம தான் தேவையில்லாத எக்ஸ்பென்சஸை கண்ட்ரோல் பண்ணணும். வீட்டிலே நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படும். சகோதர வழியிலே நன்மை உண்டு. வாழ்க்கை துணை சொல்கிற சில நல்ல விஷயங்களை கேட்டுக்குங்க, பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. எப்போ பார்த்தாலும் என்கிட்ட அது சொல்கிறா இது சொல்கிறா அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நம்ம லைஃபுக்கு அவள் நல்லது சொல்கிறான்னு எடுத்துட்டு அதை நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது நம்ம கையில் இருக்குது. ஜாபை பொறுத்தவரை, வேலையை பொறுத்தவரையிலே கான்ட்ராக்ட் வேலையில் இருக்கிறவங்க, நர்ஸாக பணிபுரிபவர்கள், லேப் டெக்னீஷியன், ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்கிறவங்க, மெடிக்கல் ரெப்பாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. லக்ஷ்மி கணபதிக்கு நீங்கள் அருகம்புல் சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். கொழுக்கட்டையும் நைவேத்தியம் பண்ணி பண்ணலாம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கன்னிராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, பாசிட்டிவான வைப்பாக இருப்பீங்க. நல்ல விஷயம். நண்பர்களோட சந்தோஷமாக இருப்பீங்க. ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம், நல்லா ஒரு சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி மனசில் ஓடும். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்கிறவர்கள், அதே மாதிரி கோல்டு சில்வர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச், மணி சேஞ்சர் வைத்திருப்பவர்கள், அடகு கடை வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் உள்ள நாளாக இருக்கும். சினிமா சின்னத்திரையில் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க, எனக்கு நல்ல ஒரு பொசிஷன் கிடைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல நியூஸ் வந்து சேரும். உங்களுடைய தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா 100% நான் சொல்றது நடக்கும். மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் இழுபறி நிலைமை மாறும். தன்னம்பிக்கையோடு இருங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேய பெருமானுக்கு செந்தூரம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. துலாம் ராசி என்பர்களே, அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். சில விஷயங்களை வந்து நம்ம எப்பவுமே வந்து அப்படியே சைலண்டாக இருந்து பண்ணிட்டு இருக்கணும். எல்லா விஷயத்தையும் எல்லாட்டையும் சொல்லிட்டு இருந்தால் அதே ஒரு திருஷ்டியாக மாறிடும். அதனால் கண் திருஷ்டிக்கு எப்போவுமே வாரத்தில் ஒரு நாள் சுற்றி போடுறது நல்லது. பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். பிளேபேக் சிங்கராக இருக்கிறவங்க, மியூசிக் பேண்ட் வச்சுருக்கிறவங்க, மியூசிக் டைரக்டராக இருப்பவர்கள், மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாப்ல வந்து சில பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. பெண்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. டயாலிசிஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்கள்லாம் தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. தன்வந்திரி பகவானுக்கு நீங்கள் பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8.
விருச்சிக ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். ஞாயிற்றுக்கிழமை தானே, நாளைக்கு பார்த்துக்கலாம், 2 நாள் கழித்து பார்த்துக்கலாம் அப்படி இருக்காதிங்க. எது இன்றைக்கி பண்ணணுமோ உங்களுடைய ப்ரையாரிட்டி லிஸ்ட்டில் இருக்கோ அதை வந்து இன்றைக்கி பண்ணிடுங்க. வந்து கான்டாக்ட்ஸை வந்து விட்டுறாதீங்க. நிறைய பேர் இந்த பிஸ்னஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ரோத் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணமே கான்டாக்ட்ஸை மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. நமக்கு அந்த கான்டாக்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம்னாலும் ஏதோ ஒரு நாள் நமக்கு அது கை கொடுக்கும். ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது ஆண்டவன் எப்போ வேணாலும் கொடுப்பார். இன்றைக்கி கொடுப்பாரு, 4 நாள் கழிச்சு கொடுப்பார். ஸோ 4 நாள் கழிச்சு கொடுக்குற போது நமக்கு அந்த கான்டாக்ட்ஸோடு நம்ம வந்து இருந்தால் தான் நடக்கும். ஸோ அதை மனசில் வச்சுக்கோங்க. ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சம்மந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். பிபிஓ கால் சென்டரில் இந்த கம்பெனியை விட்டு வேறு கம்பெனிக்கு மாறலாம், ரொம்ப ப்ரெஷராக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க சம்மந்தமான விஷயங்களில் உங்களுக்கு ஒரு ப்ரோக்ரஸை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனுக்கு நீங்கள் வெள்ளை நிற புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். கவலைப்பட்டுட்டு இருந்தால் வேலைக்காகாது. எல்லாம் ஒரு லிமிட்டோட வச்சுக்கணும். அதே மாதிரி நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருங்க. வந்து அவங்களுக்காக ஓவராக ஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்களோட ஊர் சுற்றுறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்குங்க. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனம் தேவை. பெண்கள் காசு சம்பந்தமான விஷயங்கள், பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், கெமிக்கல், ஸ்டீல், அயன் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சில பேர் முயற்சி பண்ணுவீங்க. அது சம்பந்தமான விஷயங்கள் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை பாருங்கள். தசா தசா புத்தி தான் மெயின். அது நல்லா இருந்ததுன்னா நீங்கள் எடுக்கும் காரியம், நீங்கள் எடுக்கும் முயற்சி நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. செவ்வாய் பகவானை உச்சமாக கொண்ட மகர ராசி என்பர்களே, நிதானமாக இருந்து செயல்பட வேண்டிய நாள். சில விஷயங்கள்ல அவசரம் காட்டக்கூடாது. காசு விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் கைமாற்றி கேட்டால் டக்குன்னு எடுத்து கொடுத்துறாதீங்க. அவன் திருப்பி கொடுப்பானா இல்லையா, இல்லை ஏற்கனவே நீங்கள் கொடுத்த தந்திருக்காரா இல்லையா, இதெல்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணிவிட்டு ஒரு முடிவுக்கு வாங்க. ஹெல்த் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், clinic, pharmacy, medical stores, laboratory இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் கிடைக்கும். பிஸ்னஸ் லோன் சம்பந்தமான விஷயங்களில் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு சில தொல்லைகள் இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. லீகல் சம்பந்தமான துறையில் இருப்பவர்கள், லாயராக இருப்பவர்கள், லீகல் கன்சல்டண்ட்டாக இருப்பவர்கள், அதே மாதிரி லா ஸ்டூடெண்ட்ஸாக படிக்கின்ற மாணவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனுக்கு நீங்கள் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3.
கும்பராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள்ல இழுபறி நிலைமை கொஞ்சம் மாறும். தந்தை தாயினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மாலை நேரத்துக்கு அப்புறம் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்களுடைய உறவுகள்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஃபேன்சி ஸ்டோர், ஸ்டேஷ்னரி சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் புதுசாக ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கையை தரக்கூடிய ஏதாவது ஒரு ப்ரோக்ரஸான நியூஸ் வந்து சேரும். ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் வர்றதற்கு வாய்ப்பு இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலே நல்ல ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானை ஓம் கம் கணபதியே நமஹ அப்படின்னு சொல்லி விநாயகரை வழிபடுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. மீன ராசி அன்பர்களே, நிதானமாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். சில விஷயங்களில் பொறுமையாக அமைதியாக இருக்கணும். சகோதர வழியிலே திடீர் செலவுகள் வந்து சேரும். அதே மாதிரி வாழ்க்கை துணையுடன் மோதல் போக்கு வேண்டாம். ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு, அதனால உங்கள் ஆரோக்கிய விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது சின்ன மாற்றங்கள் உடம்புல தெரிஞ்சால் கூட வச்சிருக்காதீங்க. இமீடியட்டாக டாக்டரை கன்சல்ட் பண்ணுறதோ இல்லை சம்மந்தமான மெடிக்கல் டெஸ்ட் எடுத்துக்கிறதோ நல்லது. ஃபிசியோதெரபிஸ்டாக, சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், அதே மாதிரி ரேடியோலஜிஸ்டாக இருப்பவர்கள், மெடிக்கல் ரெப்பாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். டீச்சிங் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். யூனிவர்சிட்டி, காலேஜ், டீம் யூனிவர்சிட்டி நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷனையும் நல்ல வாய்ப்புகளையும் தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை நீங்கள் புளியோதரை நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. நன்றி, வணக்கம்.